ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சித்தாள் 10. ஃபஸ்ட்டு 10 கொஷின் வந்து 5 5 கொஷினாக ரெண்டு வீடியோவாக போட்டிருப்பேன், போய் பார்த்துக்கோங்க. இல்லை 11லேருந்து 15 வரையிலும் இருக்க கொஷின்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 11வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க, 2197 அடுக்குக்குறி வடிவம்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா காரணி பார்த்தீங்கன்னா 2197 நீங்கள் 13ஆல் தான் பண்ண முடியும். அப்போது 169 முறை 13 வந்துச்சுன்னா 2197. மறுபடியும் 13 13ன்னு வரும். அப்போது 13 எவ்வளோ வருது, 1 2 3. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 13 அடுக்கு 3ன்னு வரும். அப்போது ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அப்புறம் 12வது கொஷின் பாருங்கள், கழித்தல் 5 கியூபு கழித்தல் 2 கியூபு பெருக்கல் 1000 என்பதுன்னு கேட்குறாங்க. அப்போ கியூபு பாருங்கள், ரெண்டு பெருக்கல் இருக்கிறதுனால அடிமானங்கள் தான் வேறு இருக்குது, அடுக்கு ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஹோலாக போடலாம், சேர்த்து போட்டுடலாம். அப்போது கழித்தல் 5 பெருக்கல் கழித்தல் 2 ஹோல் கியூப் பெருக்கல் 1000த்தை எப்படி எழுதலாம், 1000 பாருங்கள், 10ஆல் நீங்கள் பண்ணிங்கன்னா 100 10, மறுபடியும் 10ஆல் பண்ணிங்கன்னா 10. அப்போ 10 அடுக்கு 3ஆக எழுதலாம். அப்போ 10 அடுக்கு 3. அப்போது ஐ 2 10, கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். அப்போ 10 அடுக்கு 3 பெருக்கல் 10 அடுக்கு 3. அப்போ அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா அடுக்குகளை கூட்டிடணும். அப்போ 3 3 கூட்டினீங்கன்னா 6. அப்போ 10 அடுக்கு 6ன்னு வரும். அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், 13வது கொஷின் பொறுத்துக்கு 5 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஏயின் அடுக்கு 7 பெருக்கல் ஏயின் அடுக்கு 8. அப்போ அடிமானங்கள் சமமாக இருந்துச்சுன்னா அடுக்குகளை கூட்டிடணும். அப்போது ஏயின் அடுக்கு 7 கூட்டல் 8ன்னு வரும். அப்போ இங்கே டி நாலாவதாக கொடுத்துக்கிறாங்களே, இதுதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 10 அடுக்கு 0 பெருக்கல் 10 அடுக்கு 0. அப்போது அடுக்குல 0 வந்தாலும் அதோட மதிப்பு 1. அப்போ 1 பெருக்கல் 1னா 1 தான் வரும். அப்போ இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், 7 பெருக்கல் 8 ஹோல் பவர் ஏனா நம்ம உள்ளே பெருக்கிடலாம், 7இன் அடுக்கு ஏ பெருக்கல் 8இன் அடுக்கு ஏ. அப்போ இங்கே குத்துக்கிறாங்களா, இதுதான் மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது 10 ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயருன்னு கொடுத்துக்குறோம். அப்போ 10 ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர்னால் 2 2 அடுக்கில் இருக்கிறது பெருக்கிடணும். அப்போ 4 அடுக்கு 4னா உங்களுக்கு 10,000, 4 0 வரும். அப்போது 10,000ன்னு வரும், இந்த ஆன்சர் வரும். அப்போ நாலாவதுக்கு ஆன்சர் இது. அடுத்தது பாருங்கள், வகுத்தல்ல கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது 3 இது 2 கழிச்சுனா 3ல் 2 போச்சுன்னா 1. அப்போது 100இன் அடுக்கு 1ன்னு வரும். அப்போ 100இன் அடுக்கு 1ன்னா ஒரு முறை தான் 100 போடணும். அப்போ 100ன்னு வர ஆன்சர். அப்போது அஞ்சாவதுக்கு இது ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், சரியா தவறா 14வது கொஷின், 8 பெருக்கல் 8இன் அடுக்கு 0இன் மதிப்புன்னு சொல்கிறாங்க, 64ன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், 8 பெருக்கல் 8னா 64 தான். ஆனால் அடுக்குலே 0 இருக்கிறதுனால அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 1ன்னு வரும். அப்போ இந்த கூற்று வந்து தவறு. அதுக்கப்புறம் பாருங்கள், 15வது கொஷின், 5 x square y square என்ற இயற்கணித கோவையின் படி 5ன்னு சொல்லி. இயற்கணித கோவைனா இது அடுக்குகளை நம்ம கூட்டினா இது 2 இது 2னா 4 தான். ஆனால் அவங்க எண்கெழு சொல்லிட்டு இருக்காங்க 5ன்னு. அப்போ இது கூட தவறு. அவ்வளோதான், புரிஞ்சுதுங்களா? அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.